நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானல் அண்ணா சாலை பகுதியில் மும்மொழிக் கொள்கையை ஆதரித்து பா. ஜ. கட்சியினர் கையெழுத்து இயக்கத்தை நடத்தினர். மூன்றாவது மொழியாக எந்த மொழி வேண்டுமானாலும் தேர்வு செய்யலாம். இந்தியை திணிக்கவில்லை என மதுரை கோட்ட பொறுப்பாளர் பேட்டி. தமிழகத்தில் சமகல்வி சம உரிமை என்ற தலைப்பில் அனைவருக்கும் மும்மொழிகள் வேண்டும் என்பதை வலியுறுத்தி பா. ஜ. கட்சியினர் ஒரு கோடி கையெழுத்து இயக்கத்தை நடத்தி வருகின்றனர். இதில் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அண்ணா சாலை பகுதியில் வார சந்தை நடைபெறும் இடத்தில் பா. ஜ. கட்சியினர் சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் மும்மொழிக் கொள்கையை வேண்டும் என்றும் பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவர்களும் மூன்றாவது மொழியாக விருப்பமான மொழியை பயில வேண்டும் என்பதை வலியுறுத்தி கையெழுத்து இயக்கத்தை மதுரை கோட்ட பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமாள் தலைமையில் நடத்தினர். இதில் வார சந்தைக்கு வந்த பொதுமக்கள் கையெழுத்து இட்டு சென்றனர். மேலும் மும்மொழிக் கொள்கை வேண்டும், ஏழை மாணவர்களை வஞ்சிக்காதே, கிராம மாணவர்கள் மற்றும் அரசு பள்ளி மாணவர்களை வஞ்சிக்காதே உள்ளிட்ட கோஷங்களும் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மதுரை கோட்ட பொறுப்பாளர் தெரிவித்ததாவது: கடந்த இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பு இஸ்ரோ அமைப்பின் முன்னாள் இயக்குனர் கஸ்தூரி ரங்கன் தலைமையில் அவர் குழு இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பிரதமர் மோடி பரிந்துரை செய்ததில் தேசிய கல்விக் கொள்கையை அறிவித்தனர். இந்த தேசிய கல்விக் கொள்கையில் பல அம்சங்கள் உள்ளன. இதில் மும்மொழிக் கொள்கைகள் உள்ளன. இதில் ஹிந்தியை மூன்றாவது மொழியாக பாடத்திட்டத்தில் இருக்க வேண்டும் என தெரிவிக்கவில்லை. தமிழக முதல்வர் தமிழகத்தில் பல்வேறு பிரச்னைகளை திசை திருப்புவதற்காக ஹிந்தியை திணிக்க பார்க்கிறார்கள், கட்டாயப்படுத்துகிறார்கள் என பொய்யான தகவலை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார். இந்த மும்மொழிக் கொள்கையில் ஆரம்ப கல்வி, அடிப்படை கல்வி தமிழாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை தாங்கள் வலியுறுத்தி வருவதாகவும், முதல் மொழி தமிழ் மொழி என்றும், இரண்டாவது மொழி ஆங்கிலம் என்றும், மூன்றாவது மொழியாக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு விருப்பமான மொழியை தேர்ந்தெடுக்கலாம் என்றும், அது தெலுங்கு, மலையாளம், கன்னடம் வேறு எந்த மொழியாக இருக்கலாம் என தேசிய கல்விக் கொள்கையில் இருப்பதாக தெரிவித்தார். மும்மொழி கல்வியில் C. B. S. E, Kendriya Vidyalaya உள்ளிட்ட தனியார் பள்ளியில் மும்மொழி கல்வி இருப்பதாகவும், அரசு பள்ளிகளிலும் மும்மொழி கல்விக் கொள்கையில் பயில வேண்டும் என்றும் என்றும் இதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மும்மொழிக் கொள்கையை தமிழக அரசாங்கம் ஏற்க மறுக்கிறார்கள். இருமொழிக் கொள்கை தோற்று உள்ளது. தமிழ் மொழியிலேயே ஏராளமான மாணவர்களுக்கு எழுத படிக்க தெரியவில்லை. மேலும் பத்தாம் மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பிலும் பயிலும் மாணவர்கள் தமிழ் பாடப்பிரிவில் தேர்ச்சி பெறவில்லை என்றும், இருமொழி கல்விக் கொள்கையில் தமிழக அரசு கவனம் செலுத்தவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் பாரத பிரதமர் தமிழ் மொழியை உலகளவிய மொழியாக கொண்டு செல்வதாகவும், வட மாநிலங்களில் மூன்றாவது மொழியாக தமிழ் மொழியை தேர்ந்தெடுப்பது பயில்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்தார்.
பாஜக கட்சியினர் மும்மொழி கல்விக்கு ஒரு கோடி கையெழுத்தானது இரண்டு கோடியாக மாற வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். இருமொழி கல்வியாக இருக்கும்போது ஒரு சிலர் மட்டும் வெற்றி பெற்றுள்ளார்கள், மீதமுள்ளவர்கள் தோற்று உள்ளதாக தெரிவித்தார். தமிழிசைக்கு இந்தி மொழியானது தெரியாது என்றும், அண்ணாமலைக்கு அனைத்து மொழிகளும் தெரியும் என்றும், பாரதியார் ஆறு மொழியை பயின்றுள்ளார், இதில் தமிழ் மொழி சிறந்தது என தெரிவித்தார். மேலும் மாணவர்கள் தங்கள் விருப்பமான மூன்றாவது மொழியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும், மூன்றாவது மொழியாக இந்தியை திணிக்கவில்லை என தெரிவித்தார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.